சில இடங்களில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு மாதிரி ரெண்டு மணி நேரமெல்லாம் ஆகுதுங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் வருது.
ஏதாவது ஒரு இடத்தை குறிப்பிட்டு சொல்லுங்க சகோதரரே, சும்மா பொதுவாக சொல்லக்கூடாது, பொதுவாக சொல்லக்கூடாது.
நேற்று இரவு கூட ராமநாதபுரம் எண்பது அடி ரோடு அந்த இடங்கள்ல.
ஏதாவது பழுது ஏற்பட்டிருந்தால் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். இன்னைக்கு நம்முடைய தேவையை விட கூடுதலான மின்சாரம் நம்மக்கிட்ட இருக்குது. கோடை காலத்தை சமாளிப்பதற்காக நமக்கு என்ன கூடுதல் தேவை ஏற்படுகிறதோ அது டெண்டர் மூலமாக பெறப்பட்டு முழுமையான நடவடிக்கைகள் அந்த பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. எங்கேயாவது ஒரு இடங்களில் வந்து இந்த வெப்பத்தின் காரணமாக பழுது ஏற்பட்டிருந்தால் அது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, admk bjp லாம் இதை ஒரு குற்றச்சாட்டாக சொல்லி எப்படியாவது கொண்டு போய் கீழே சேர்த்தலாமான்னு பார்க்குறாங்க. பொதுவாக தானே அவங்களுடைய கருத்து தானே. குறிப்பிட்ட இடங்கள் எங்காவது இருந்துச்சுன்னா உடனடியாக நாங்கள் வந்து அதை நடவடிக்கை எடுத்து அந்த பழுதடைந்தது கூட உடனுக்குடன் சரி செய்யப்படுவதற்காக பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் கோடை காலத்தை பொறுத்தவரை இப்போ கோடை காலம் மட்டும் இல்லை, இனி தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் தமிழ்நாட்டில் மின்சாரம் போதிய அளவு இருக்கின்றது. புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள்லாம் தொடங்கப்பட்டிருக்கு. தம் tamil nadu மின்சார வாரியத்தினுடைய வரலாற்றில் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவித்து வழிகாட்டி இருக்கக்கூடிய திட்டங்கள் செயல்பாட்டுக்கு வருகின்ற பொழுது முழுமையாக tamil nadu தன்னிறைவு பெற்ற ஒரு மாநிலமாக, மின் தேவை பூர்த்தி செய்யக்கூடிய மாநிலமாக அமையும்.
கோடை காலத்தை பயன்படுத்தி.
ஏன்னா ஒரு ஏழாயிரம் மெகாவாட் அளவுக்கு தெர்மல் பிளான்ட் போடுவதற்கான திட்டங்களை மின்சார வாரியம் முன்னெடுத்திருக்கு. ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் வந்து பம்புடு ஸ்டோரேஜ் ஸ்கீம் போடுவதற்கான திட்டங்களை முன்னெடுத்திருக்கு. ரெண்டாயிரம் மெகாவாட் அளவுக்கு பேட்டரி ஸ்டோரேஜ் செய்வதற்கான அந்த திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து எடுக்கக்கூடிய திட்டங்கள் வர வரக்கூடிய ஆண்டுகளை கவனத்திலே கொண்டு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் என்ன தேவை என்பதை கவனத்திலே கொண்டு இந்த திட்டங்கள் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகின்றன, நடவடிக்கை எடுக்கப்பட்டு.